பா.ஜ.க ஆட்சியில் நாட்டின் ஒற்றுமைக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தா.பாண்டியன் கூறியுள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஒன்றில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். பிரதமராக மோடி பதவியேற்ற பின்பு தமிழகத்தில் கடந்த 6 மாதத்தில் 72 முறை மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் எல்லையில் பாகிஸ்தான் மற்றும் சீன அத்துமீறல்கள் தொடர்ந்து கொண்டே இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதிகளின் இத்தகைய செயல்கள் ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்படும் தாக்குதல் என்று கூறி வரும் மோடியால் அதை ஏன் தடுக்க முடியவில்லை என்றும் தா.பாண்டியன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் தமிழகத்து மீனவர்கள் கைது செய்யப்படுவது 72 முறை 6 மாத காலத்தில் நடந்திருக்கிறது. பாகிஸ்தான் தொடர்ந்து எல்லையிலே மீறி தாக்குதல் நடத்தி பல வீரர்களை கொன்றிருக்கிறது. இவை அத்தனையும் போதாது என்று காஷ்மீருக்குள்ளே இப்பொழுது நுழைந்து லெப்டினன்ட் கேர்னலே நேற்று சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். ராணுவ வீரர்கள் பலர் பலியாகியிருக்கிறார்கள். இப்பொழுது அதற்கெல்லாம் ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் என்கிறார். அவர்கள் எதன் மீதும் தான் தாக்குதல் தொடுப்பார்கள். ஏன் நரேந்திர மோடி போன்ற ஆண்மையுள்ள தலைவரால் அதை தடுக்க முடியவில்லை என்ற கேள்விக்கு அவர்தான் இப்பொழுது பதில் சொல்ல வேண்டும்.